இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா கிணத்துக்கடவு ஏரியாவில் லொக்கேட்டாக இருக்க ஒரு சூப்பரான டூ பிஹெச்கே வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா மூணு புள்ளி எழுபது சென்ட் கிழக்க பார்த்த சைட்டில் ஆயிரத்தி முந்நூறு சதுரடி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிழக்க பார்த்து உள்ளே என்ட்ரான்னா வந்து பார்த்திங்கன்னா பதிமூணுக்கு பதினெட்டுங்கிற அளவில் நல்ல ஒரு இனோவா கார், ஒரு ரெண்டு டூ வீலர் பார்க் பண்ணுற அளவுக்கு ஒரு ஸ்பேசியஸான போர்ட்டிக்கோ பண்ணி கொடுத்துருக்காங்க. சைட்டோட நார்த் ஈஸ்ட் கார்னர், அதாவது ஜலமொழியில் வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு அடி போர் போட்டு எட்டாயிரத்தி ஐநூறு லிட்டரில் சம்ப் ஒன்று லே பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோருமே வந்து பார்த்திங்கன்னா டீக்கில் தான் டிசைன் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரான்னா ஹால் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற அளவில் நல்ல ஒரு லேவிஷான ஸ்பேசியஸான ஹால் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு building plan approval, D T C P approval எல்லாமே பண்ணியிருக்காங்க. ரெடி டு மூவ் கண்டிஷனில் இருக்க ஒரு வீட்டை பற்றி தாங்க பார்க்க பார்த்துட்ருக்கோம். இந்த வீட்டுக்கு அப் டு நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் நம்மளே லோன் பண்ணி பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த வீட்டுக்கு அவங்க கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா தாங்க கேட்குறாங்க. மூணு புள்ளி எழுபது சென்ட் லேண்டு, ஆயிரத்தி முந்நூறு சதுரடி பில்டிங். கிச்சன் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றுக்கு எட்டுங்கிற சைஸில் நல்ல ஸ்பேசியஸாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு பேக் சைடில் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நாலுக்கு எட்டுங்கிற சைஸில் ஒரு சின்ன ஸ்டோர் ரூம் ஒன்று ப்ரொவைட் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டோர் ரூம்லேயும் பார்த்திங்கன்னா நல்லா செல்ஃபில் வச்சு, கிச்சன்லேயும் செல்ஃபில் வச்சு நல்லா நம்ம பொருள் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி காம்பேக்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கிணத்துக்கடவுலேருந்து கரெக்டாக ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டருக்குள்ளே லொக்கேட்டாக இருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது விசிட் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. மேலும் இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி ஏதாவது தகவல் வேணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், கிளாரிஃபை பண்ணிடலாங்க. உங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்க விற்க ஏதாவது எங்கள் உதவி தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் டிசைன் பண்ணி சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கான அட்டாச் டாய்லெட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நாலுக்கு எட்டுங்கிற அளவில் நல்லா ஸ்பேசியஸாக டிசைன் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பில்டிங்கில் பாத்ரூமில் சானிட்டரி ஒர்க் மட்டும்தான் பெண்டிங் இருக்குங்க. மீதி எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது விசிட் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். நமக்கு சானிட்டரி ஒர்க் மட்டும்தான் பெண்டிங் இருக்குங்க. அதுவும் கம்ப்ளீட் பண்ணி நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம கையில் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவாங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு up to ninety percent fifty lakhs வரைக்கும் நம்மளே லோன் பண்ணி பண்ணி கொடுத்துடலாங்க. கஸ்டமர் ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி எந்த பேங்க்கில் அவங்களுக்கு லோன் எலிஜிபிள் இருக்கோ அந்த பேங்க்கில் நம்மளே பண்ணி கொடுத்துடலாங்க.
ப்ராப்பர்ட்டியோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றுக்கு பத்துங்கிற அளவில் நல்லா காம்பேக்டாக டிசைன் பண்ணி அதுக்கான அட்டாச் டாய்லெட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நாலுக்கு ஆறுங்கிற அளவில் நல்லா ஸ்பேசியஸாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா, கேட்டட் கம்யூனிட்டிக்குள் லொக்கேட்டாக இருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது விசிட் பண்ணால் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணிடாதீங்க, சீக்கிரம் சோல்ட் ஆகக்கூடிய property. Thank you so much for வாட்சிங். சேனலில் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போகிற லோ பட்ஜெட் வீடியோ உங்களுக்கு அப்டேட் ஆகுங்க. Thank you so much.